ஒரு ஊழியர் தவறு செய்தால் அவர்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்கவும் அவர்களை மன்னிக்கவும் கர்த்தருக்கே அதிகாரம் உண்டு. அவர் பார்த்து கொள்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். தாவீது ராஜாவின் வாழ்க்கையின் சம்பவங்களை நாம் இப்பொழுது கவனித்துக் கொண்டிருக்கிறோம். பெலிஸ்தர்கள் கேகிலா என்னும் பட்டணத்தை, இஸ்ரவேலை சேர்ந்த பட்டணம் அது, அந்த பட்டணத்திற்கு வருகிறார்கள், கொள்ளையடிக்க வருகிறார்கள் என்று கேள்விப்படுகிறார் தாவீது ராஜா. கேள்விப்பட்டதும் உடனே தாவீது கர்த்தரிடத்தில் கேட்கிறார், நான் அந்த ஜனங்களை காப்பாற்றும்படியாக, கேகிலா பட்டணத்தாரை காப்பாற்றும்படியாக நான் அங்கு போகலாமா என்று கேட்கிறார். அதற்கு கர்த்தர், அந்த ஜனங்களை நீ காப்பாற்ற போ என்று சொல்லுகிறார். கர்த்தரின் வார்த்தையை கேட்ட தாவீது உடனே புறப்பட்டு தன்னுடன் கூட இருந்த ஆறுநூறு வீரர்களையும், ஆறுநூறு பேர் அவரோடு கூட இருந்தார்கள், எல்லோரையும் அழைத்து கொண்டு கேகிலாவுக்கு போய் யுத்தம் செய்து பெலிஸ்தரை விரட்டி விடுகிறார். விரட்டி விட்டு அவர் அங்கேயே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த செய்தி சவுல் ராஜாவுக்கு தெரிய வருகிறது. தாவீது கே தாவீது கேகிலாவில் இருக்கிறார் என்று சவுல் ராஜாவுக்கு தெரிந்ததும் அவர் புறப்பட்டு தாவீதை பிடிக்கும்படியாக வருகிறார். இந்த சமயத்தில் இந்த செய்தி உடனே தாவீது ராஜாவுக்கு தெரிகிறது. சவுல் தன்னை விரட்டி கொண்டு வருகிறார், தன்னை பிடிக்க போகிறார் என்று. அப்பொழுது தாவீது ராஜா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். தன்னுடன் இருந்த அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, உம்மிடத்தில் இருக்கிற ஏபோத்தை எடுத்து வாரும் என்று சொல்லி அவர் ஜெபித்து கர்த்தரிடத்தில் கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர், இந்த ஜனங்கள், இந்த கேகிலா ஜனங்கள் உம்மை அந்த சவுல் ராஜாவினிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள், நீர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாவீது சவுல் ராஜாவிடம் ஒப்பு கொடுத்து விடுவார்கள் அந்த கேகிலா ஜனங்கள் என்று க என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் தாவீது ராஜா உடனே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு நேராக சீப் என்னும் ஊருக்கு சென்று விடுகிறார். அந்த ஊர் பகுதி மலை பிரதேசமாக இருக்கிறது. அந்த இடத்தில் போய் அவர் ஒளிந்து கொள்ளுகிறார். அந்த பட்டணத்தில் கேகிலாவில் அவர் அங்கு தங்கவில்லை. அதன் பின்பு இப்பொழுது சவுல் ராஜா அந்த இடத்தில் தேடி வந்து பார்க்கும்போது தாவீது இல்லாததை கண்டு அவர் திரும்பி போய்விடுகிறார்.
தாவீது அங்கு இல்லை. சீப்பூரில் அங்கு இருக்கும்போது அந்த சீப்பூராரின் ஜனங்கள் நேராக சவுல் ராஜாவினிடத்தில் சென்று, எங்கள் ஊரில் எங்கள் மலை பிரதேசத்தில் தாவீது ஒளிந்து கொண்டிருக்கிறார், நீர் வந்து தாவீதை பிடித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்று சீப்பூர் ஜனங்கள் சவுல் ராஜாவினிடத்தில் போய் சொல்லுகிறார்கள். இதை கேட்ட சவுல் ராஜா, தாவீது மிகவும் திறமைசாலி, அவன் திறமையா மிக திறமையானவன், அவன் எப்படியும் தப்பித்துக் கொள்ளுவான், அதனால் அவன் எங்கே இருக்கிறான் என்றும் அவன் காலடி நடக்கிற இடங்கள் எது என்றும் நீங்கள் நன்றாக போய் பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சவுல் அந்த சீப்பூர் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். இப்படியாக அந்த ஜனங்கள் புறப்பட்டு போகிறார்கள். இந்த சமயத்தில் யோனத்தான் அந்த இடத்தில் இவர்கள் பேசுவதை கேட்டிருக்கலாம். அதனால் யோனத்தானுக்கு தாவீது சீப்பூரில் இருப்பது தெரிகிறது. இந்த சமயத்தில் சவுல் ராஜா அந்த சீப்பூருக்கு செல்லுகிறார் தாவீதை பிடிப்பதற்காக. ஆனால் அங்கிருந்து தாவீது மலைகளில் போய் ஒளிந்து கொள்ளுகிறார். சவுல் ராஜாவால் தாவீதை பிடிக்க முடியவில்லை. இந்த செய்தியெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த யோனத்தான் அவர் நேராக சீப்பூருக்கு சென்று தாவீதை சந்திக்கிறார். அங்கு அவர் இருக்கிறார். தாவீதை பார்த்து பேசி தைரியப்படுத்துகிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார் என்று சொல்லி பேசி அவரை தைரியப்படுத்தி அவரோடு உடன்படிக்கை செய்து, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார் என்று நல்ல செய்தி சொல்லிவிட்டு யோனத்தான் புறப்பட்டு வெளியே வந்து விடுகிறார். இப்படியாக அந்த இடத்தில் காரியங்கள் நடந்து முடிகிறது. பின்பு தாவீது அந்த சீப்பூரிலிருந்து புறப்பட்டு வெளியே வந்து வேறு இடத்திற்கு போகும்போது சவுல் தாவீதை விரட்டி கொண்டு வருகிறார். இப்படி அவர்கள் போய்கொண்டிருக்கும் போது திடீரென சுற்றி வளைத்து விட்டார்கள் சவுலின் சேவகர்கள். அப்பொழுது தாவீது அவர்கள் நடுவே மாட்டிக்கொண்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சவுல் தாவீதை பிடிக்க போகும்போது திடீரென ஒருவன் வெளியிலிருந்து வந்து, இஸ்ரவேலை பிடிக்க அந்த யுத்தம் நடக்க வந்திருக்கிறார்கள், யுத்த வீரர்கள் வந்திருக்கிறார்கள், அதனால் உடனே புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்லி சவுலை அழைக்க ஒரு மனிதன் வந்து கூப்பிடுகிறான். இதை கேட்டதும் சவுல் உடனே, வேறு நாட்டவன் நம்மேல் யுத்தம் செய்ய வந்து விட்டான், அவனை போய் பிடிக்க வேண்டும், அவனை எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று சவுல் அந்த இடத்தில் தாவீதை விட்டுவிட்டு புறப்பட்டு போய்விடுகிறார். இந்த நிலையில் இந்த நிலையில் தாவீது ராஜா தப்பித்துக் கொள்ளுகிறார். இப்படியாக அந்த இடத்திற்கு சேலா என்று பெயரிடுகிறார்கள். கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துகிறார்.
தாவீது ராஜா கர்த்தருக்கு கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதராய் இருந்தார். அவர் மிகவும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். அதனால் கர்த்தர் அவரை மிகவும் பாதுகாத்தார். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நீங்களாக்கி விடுவித்தார். கர்த்தர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர். அவரை நம்பி நாம் வாழும்போது நமக்கு யாதொரு தீங்கும் நேரிடாது என்பதற்கு தாவீது ராஜாவின் வாழ்க்கை நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இதன் பின்பாக தாவீது ராஜா என்கேதி என்னும் இடத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு சவுல் ராஜா தாவீதை துரத்தி கொண்டு போகிறார். தன்னிடத்தில் இருந்த மூவாயிரம் பேரை அழைத்து கொண்டு, போர் வீரர்களாக அழைத்து கொண்டு தாவீதை நோக்கி புறப்பட்டு போகிறார் சவுல் ராஜா. இப்படி செல்லும் போது அங்கு ஆட்டு தொழுவங்களின் இடத்தில் ஒரு கெபி இருக்கிறது. அங்கே போய் உட்கார்ந்தார். சிறிது நேரம் அவர் அங்கிருக்கும் பொழுது அந்த கெபிக்கு பக்கத்திலேயே தாவீதும் அவருடைய சேவகரும் இருக்கிறார்கள். அவர்கள் இருவர் அங்கிருக்கிறார்கள். அப்பொழுது சவுல் அங்கு உட்கார்ந்திருக்கிறார். அவர் இருப்பது சவுலுக்கு தாவீது பக்கத்தில் இருப்பது தெரியவில்லை, அறியாமல் இருக்கிறார். மெதுவாக சென்று சவுல் ராஜாவின் அந்த தோளில் தொங்கிக் கொண்டிருந்த வஸ்திரத்தின் அந்த சால்வையின் ஓரத்தை தாவீது ராஜா நறுக்கி கொள்கிறார், கிழித்து எடுத்துக் கொள்கிறார். ஆனால் அவர் கூட இருந்த அந்த சேவகரோ, சவுலை கொன்று போடும், நீர் இருப்பதே அறியவில்லை, சரியாக உம்மிடத்தில் மாட்டிக்கொண்டார், உம்மை கொல்ல வருகிற அந்த மனுஷனை நீங்கள் கொன்று போடுங்கள் என்று. அந்த காலத்தில் யுத்தத்தில் அப்படித்தான் செய்வார்கள், அது அவர்களுடைய பழக்கமாய் இருந்தது. அப்படி கொன்று போடுங்கள் என்று அந்த சேவகர் சொல்லுகிறார். ஆனால் தாவீது அவரை கொல்லாமற் அவருடைய சவுல் ராஜாவின் சால்வையை மட்டும் கொஞ்சம் கிழித்து எடுத்துக் கொள்கிறார். எடுத்துக்கொண்டு விட்டு வெளியே வந்து விடுகிறார். நீண்ட தூரம், கொஞ்ச தூரம் போன பின்பாக சவுல் ராஜா அங்கே இருக்கும் போது தாவீது கூப்பிடுகிறார் சவுலை நோக்கி, ராஜாவே என்று கூப்பிடுகிறார். என்னை நீங்கள் ஏன் கொல்ல தேடுகிறீர்கள்? நான் உமக்கு நன்மையே அன்றி தீமை செய்யவில்லையே. நான் ஒரு பெரிய மனிதனா? நான் ஒரு தெள்ளு பூச்சி. நான் ஒன்றுக்கும் ஒரு சிறியவன். என்னை போய் நீர் விரட்டி கொண்டு அலையலாமா? என்னை ஏன் இப்படி செய்கிறீர் என்று புலம்புகிறார். அவர் தன் நிலையை தன்னை தாழ்த்தி பேசுகிறார் தாவீது ராஜா. அப்படி அவர் பேசுவதை கேட்டதும் சவுலின் இருதயம் கரைகிறது. இன்று அது மட்டும் அல்லாமல் தாவீது சொல்லுகிறார், இன்று உம்முடைய உயிரை கர்த்தர் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அதே போல இதோ பாருங்கள், உங்கள் வஸ்திரத்தின் சால்வையை நான் அறுத்து கொண்டு வந்து விட்டேன். இந்த துணியை அறுக்கும் நேரத்தில் உம்மை கொன்று போட்டிருக்கலாம் நான். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. ஏனென்றால் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்லவா நீர். உம்மை நான் எப்படி கொல்லுவேன்? அதனால் நான் செய்யவில்லை என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் சவுல் ராஜாவுக்கு அதிர்ச்சியா இருக்கிறது. தன்னுடைய சால்வையை பார்க்கும்போது அதை கிழிந்திருப்பதை உணர்கிறார்.
ஆம், இது உண்மைதான் என்று தெரிந்து கொள்கிறார். உடனே மனம் கரைந்து, தாவீது என்னை கொல்லவில்லை, அவன் கையில் நான் மாட்டி இருக்கிறேன், ஆனாலும் நான் கொல்லப்படவில்லை, தாவீது எனக்கு இறங்கி என் உயிரை விட்டு கொடுத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டு மிகவும் சந்தோஷப்பட்டு தன் மனதால் தாவீதை தானே வாழ்த்துகிறார். எதிரியாய் வந்த மனிதனை இவர் வாழ்த்துகிறார். உன்னுடைய ராஜ்யபாரம் நிலைத்திருக்கட்டும், நீ இந்த தேசத்தை ஆளுவாய், நீ உன்னுடைய ராஜ்யத்தில் இந்த தேசத்தை நீ ஆளும் போது எனக்காக என்னுடைய சந்ததியை நீ வேறறுத்து விடக்கூடாது, என் குமாரர்கள், என் பிள்ளைகள், என் குடும்பம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என் பெயர் அற்று போகாதபடிக்கு என் சந்ததியை நீ ஒன்றும் செய்யக்கூடாது என்று தாவீது ராஜாவிடம் சவுல் ராஜா கேட்டுக்கொள்கிறார். அப்படியே தாவீது அதற்கு ஒப்புக்கொள்கிறார். இப்படியாக சம்பவங்கள் நடக்கிறது. இந்த இடத்தில் தாவீது ராஜா இன்னும் பல காரியங்களை பேசுகிறார். அவருடைய வார்த்தையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் அற்புதமானது. சவுலிடம் அவர் அவ்வளவு தாழ்மையாக நடந்து கொள்கிறார். ஒரு விதத்தில் மாமனார், ஒரு விதத்தில் ராஜா. தாவீதின் இடத்தில் இருந்த மிகப்பெரிய நற்குணம் பிறரை மன்னிப்பது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற காரணத்தினால் சவுலை கொல்லாமல் விட்டது. தன்னை தாழ்த்துகிறதில் அவரை போல யாரும் மிஞ்ச முடியாது. எப்பொழுதும் அவரை தாழ்த்துகிறார். தன் மகளாகிய மீகாளை திருமணம் செய்து கொள் என்று சவுல் சொன்ன பொழுது, நான் எம்மாத்திரம், நான் சிறிய குடும்பம், என் வீடு சிறிய வீடு, நான் எப்படி என்று தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். அவர் தன் மகளை கொடுக்க வரும்போதும் தன்னை கொல்ல நினைக்கும் போதும் இப்பொழுதும் அவர் அப்படியே சொல்லுகிறார். என்னை நான் எம்மாத்திரம், என்னை ஏன் நீர் விரட்டி கொண்டு வருகிறீர் என்று தன்னை தாழ்த்தி சொல்லுகிறார். இப்படியாக அவருடைய மேன்மையான குணம் என்பது அவர் தாழ்த்துவதே காரணமாயிருக்கிறது. இவ்வளவு போராட்டங்கள் போராடியும் அநியாயமாய் அக்கிரமமாய் சவுல் ராஜா இவரை துன்புறுத்தியும் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனை நான் மேல் நான் கை வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய சால்வையை கிழித்து கொண்டார். அதற்காகவும் வேதனைப்படுகிறார், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து விட்டதே என்று. ஆனால் அந்த சால்வையை கிழித்ததினால்தான் ஆதாரமாக சவுல் ராஜாவிடம் பேச முடிந்தது. நான் இன்று உன் உம்மை கொன்றிருப்பேன், நான் உம்மிடத்தில் வந்தேன், உமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். அதனால்தான் அந்த துணியை கிழித்து கொண்டு அடையாளத்தை காட்டுகிறார். நீங்கள் உடுத்தியிருந்த துணியின் ஒரு பகுதி இங்கே என்னிடத்தில் இருக்கிறது, இங்கே பாருங்கள், நான் உம்மிடத்தில் வந்து அந்த துணியை கிழித்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சாட்சியாக தான் அந்த துணியை கிழித்திருக்கிறார். இதுதான் வழக்கமாய் இருந்திருக்கிறது. சவுல் ராஜாவின் சால்வையை கிழித்து விட்டோமே என்றே வருத்தப்படுகிறார் அதற்கு கூட. ஏனென்றால் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற காரணத்தினால். கர்த்தர் மேல் அவர் வைத்திருந்த பக்தி வைராக்கியம் எப்படிப்பட்டது! தாவீது ராஜாவின் பக்தி வைராக்கியம் போல எங்கும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உயர்வான பக்தி வைராக்கியம்.
கர்த்தருக்கு மரியாதை செலுத்துவது, கர்த்தருடைய பிள்ளைகளை மதிப்பது. இந்த காலத்தில் புறஜாதியார் கூட கிறிஸ்தவர்களை மதிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாய் இருந்து கொண்டே பலர் கிறிஸ்தவ ஊழியர்களை மதிப்பதில்லை, கனப்படுத்துவதில்லை. புறஜாதியார் கொடுக்கும் மரியாதையை கூட ஊழியர்களுக்கு இவர்களே கொடுப்பதில்லை. மனதை காயப்படுத்துவது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய ஊழியர்களை குறை சொல்வது ஒரு தொழிலாக இருக்கிறது. இதெல்லாம் மகா பெரிய பாவம். அவர் ராஜாவாவதற்கும் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்ற அந்த சொல்லை வாங்குவதற்கும் கர்த்தரிடத்திலிருந்து அவர் பெறுவதற்கும் காரணமே அவருடைய உண்மையும் உத்தமமும் கர்த்தருடைய பிள்ளைகளை கனப்படுத்துவதும் கர்த்தரை கனப்படுத்துவதும் எப்படிப்பட்ட அருமையான குணமுடையவராய் இருந்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கர்த்தரையும் கர்த்தருடைய ஊழியர்களையும் நாம் மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும். வாயின் வார்த்தைகளால் தூஷிக்க கூடாது, குறை சொல்லக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. எல்லோரும் மனிதர்கள். ஊழியர்களிடத்தில் குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம், பாவமே இருந்தாலும் அதை நாம் சொல்லக்கூடாது. கர்த்தர் தம்முடைய ஊழியர்களை வழிநடத்த அவர் அறிந்திருக்கிறார். ஊழியர்கள் தவறு செய்தால் அவர்களை கண்டிக்கவும் வழி நடத்தவும் கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருடைய நிர்வாகத்தில் வேலை செய்கிறவர்களே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய ஊழியக்காரர்களை நாம் போய் குற்றம் படுத்தினால், குறை சொன்னால், அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தால் கர்த்தருக்கு தம்முடைய நிர்வாகத்தை செய்ய தெரியவில்லை என்ற பொருளாகும். அப்படி செய்யக்கூடாது. கர்த்தருக்கு தெரியும். அவர் ஊழியர்களை அவர் வழி நடத்தி கொள்வார். அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும், அவர்களை வழி நடத்தவும் கர்த்தருக்கு தெரியும். நாம் அந்த அவருடைய நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது. அது மேட்டிமை. அப்படி செய்யவே கூடாது. கர்த்தருடைய ஊழியர்களை குறை சொல்ல, குற்றம் சொல்ல, பரியாசமாய் பேச நமக்கு எந்த உரிமையும் எந்த அதிகாரமும் கர்த்தர் கொடுக்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை அவரே நடத்துவார். ஒரு ஊழியர் தவறு செய்தால் அவர்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்கவும் அவர்களை மன்னிக்கவும் கர்த்தருக்கே அதிகாரம் உண்டு. அவர் பார்த்து கொள்வார். அவருடைய கர்த்தருடைய நிர்வாகத்தில் நாம் தலையிடக்கூடாது. அது மேட்டிமையான எண்ணம். அப்படி செய்தால் நியாய தீர்ப்பு நமக்கு வரும், நிச்சயம் வரும். இதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். நாம் தாவீது ராஜாவை போல நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.